இருக்குது, அரஞ்சா இருக்குது, கெளுத்தி இருக்குது, கல்பஸ் மீன் இருக்குது, ஆறா மீன் இருக்குது.
ஓகே, உயிர் மீன் தான். உப்பு போட்டு அப்படியே பரட்ட வேண்டியதுதான். வந்து குழம்பு ரெடி பண்ணிட்டாரு, அவ்வளோதாங்க. பொரிக்கிறாங்க பாருங்க. கோல்டு வின்னர் எண்ணெய் தான் இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் mettur senthil. நம்மளோட பார்த்தீங்கன்னா meipix Tamil அவரும் வந்திருக்கார் கூட. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்கு தாங்க வந்திருக்கோம். மேட்டூர் டேமுக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு ரெசிபி கடை ஒன்று இருக்குங்க. நீங்கள் என்ன எடுத்து கொடுத்தாலும் சரி, கறியிலிருந்து மீன்ல இருந்து நண்டுல இருந்து எது எடுத்து கொடுத்தாலும் அழகாக செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான ரெசிபி கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு முன்னாடி தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். சாப்பாடு என்ன மாதிரி செய்கிறாங்க, மீன் குழம்பு எந்த மாதிரி செய்கிறாங்க, கறி குழம்பு எந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் நாம் வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க மேட்டூர் டேம், சரிங்களா? அங்கே மேட்டூர் டேமில் பிடிக்கக்கூடிய மீனை வந்து ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்து அப்படியே க்ளீன் பண்ணுறாங்க. உயிர் மீன் தான். மேட்டூர் டேமுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மோகன் கமலா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனோட கடை இருக்குது. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
மோகன்னா.
மோகன்.
ம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா 73 73 67 86 82ண்ணா.
ஆ சரி சரி. எத்தனை வருஷமாக இந்த கடை நடத்துகிறீங்கண்ணா?
அண்ணா 15 வருஷமாண்ணா.
15 வருஷமா. உங்கள் கடை எந்த இடத்துல இருக்குங்கண்ணா?
ஆ அண்ணா மேட்டூர் டேம் பக்கத்தில் மீன் சொசைட்டிக்கு பின்னாடி இருக்குதுண்ணா.
பின்னாடியே இருக்குது.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. நீங்கள் நேரடியாக வந்து எத்தனை காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க கடை
நீ காலையில் 7, 7:30லேருந்து ஆரம்பிப்பேண்ணா.
ஆரம்பிப்பீங்க? சாயந்தரம் எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்கண்ணா கடை?
ஆமாம். சாயந்தரம் 6 மணி இருப்பேன், ஒரு நாள் 7 மணியோடு இருப்பேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து ஒரு கிலோ மீனுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
ஒரு கிலோ மீன் குழம்பு வச்சு 150 ரூபாண்ணா.
சரி சரி, ஓகே.
எண்ணெயில் போட்டு 100 ரூபா, சாப்பாட்டுக்கு 150 ரூபா, கறிக்கு 150 ரூபா, எந்த கறியும் 150 ரூபாண்ணா.
கறி எந்த கறி வேணாலும் அங்கே வாங்க. சரி, அது என்ன கறி? அந்த ரெண்டு கறி சொல்லுங்க சொல்லு.
அதான் மாட்டுக்கறியும் பன்னிக்கறி செய்ய மாட்டேன், எல்லா கறியும் செய்வேன்.
மீதி எல்லா கறியும் செஞ்சு கொடுக்குறீங்க. ஓகேண்ணா, ஓகே. என்ன ஃப்ரை பண்ணாலும் சரி, எல்லாமே வறுவல் வேணாலும் சரி,
எல்லாமா எப்படி வேணும், குழம்பு வேணாலும் செஞ்சுவேன், எண்ணெயில் சும்மா வர வரன்னு வறுத்த கொடுப்பேன், சசானம் வேணால் வறுத்து கொடுப்பேன், எப்படி வேணாலும் செஞ்சு கொடுத்துருவேன்.
ஆ செஞ்சு கொடுத்துருவீங்க. ஓகேங்கண்ணா. இப்போது வெளியிலேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் எப்படி செஞ்சு கொடுத்துருவீங்களா இல்லை?
ஆமாம், நான் ஆர்டர் பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து மீன் என்ன மீன் சொல்கிறாங்க அந்த மீன் எடுப்போம்.
ஓகே,
எந்த மீன் இல்லையோ அந்த மீன் இல்லைன்னு சொல்லிவிடுவோம்.
சரிங்கண்ணா. இங்கே எல்லாமே ஃப்ரெஷ் மீன் கிடைக்குது மேட்டூர் டேம்லேயே.
ஆமாம், புது மீன் தான் வாங்கிக்கலாம், மேட்டூர் டேம்லேயே வாங்கிக்கலாம்.
நம்ம மேட்டூர் டேமில் என்னென்ன மீன் கிடைக்குதுங்கண்ணா?
அண்ணா கட்லா இருக்குது, ரோகு இருக்குது, பாறை இருக்குது, ஜிலேபி இருக்குது, அரஞ்சா இருக்குது, கெளுத்தி இருக்குது, கல்பஸ் மீன் இருக்குது, ஆறா மீன் இருக்குது, வாழை மீன் இருக்குது, சொட்டோலை மீன் இருக்குது, சோனாகத்தி இருக்குது, சொரா மீன் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குதுங்கண்ணா.
ம் ம் ஓகே ஓகே, சரி. ம் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. எல்லா ஐட்டமும் நம்ம மேட்டூர் டேமில் இருக்குது. நம்மளுக்கு என்ன மீன் வேணுமோ அதை வந்து நம்ம வாங்கி கொடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்லாம்.
அதான் வாங்கி கொடுத்துருவேன். எது இல்லை அதை கேட்குற மீன் இல்லைன்னா சொல்லிடுவேன்.
ம் ஆ
அவங்க அங்கே வீட்டிலேருந்து ஆர்டர் பண்ணாலும் சமைச்சு வச்சுருவேன்.
சமைச்சு வச்சுறீங்க.
எண்ணெயில் வந்து சூடாக போட்டு கொடுத்துருவேன், மசாலா பொடி செஞ்சு.
ம் ம் அதிகமாக இங்கே மூவிங் என்ன மீனுங்கண்ணா போகுது?
ஆனால் அதிகமாக வந்து கட்லா, ரோகு, பாறை 3 தான் அதிகமாக.
மூணு தான் அதிகமாக மக்கள் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிட்றாங்க.
ஆமாம், விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் உண்மையிலேயே டேஸ்ட் வந்து எதுண்ணா நல்லாயிருக்கும்?
ஆனால் கட்லாவும் நல்லாயிருக்கும், ரோகு நல்லாயிருக்கும், கல்பாஸ் மீன் நல்லாயிருக்கும்.
கல்பாஸ் மீன் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஓகே. மீன் இங்கே உயிரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ் மீன் தான். எல்லாமே துடிக்குது பாருங்க, எல்லாமே துள்ளுது மீன். இங்கே காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே துடிக்கிற மீன் தான். எல்லாம் உயிர் மீன் தான் இருக்குது. மீனை வந்து நீங்களே வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அப்படியே மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் போட்டிருக்காங்க. தண்ணியில் வந்து 3-4 தடவை அப்படியே அலாசி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்க, இப்போ வந்து ஜிலேபி மீன் அப்படியே பொரிக்கிறாங்க பாருங்க. நல்லா பிரட்டி விட்றாங்க, மசாலா நல்லா பிரட்டி விட்றாங்க. கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றுறாங்க. பார்த்தீங்கன்னா இது மட்டன் பாருங்க மக்களே, மட்டன் வந்து மட்டன் குழம்பு அக்கா வைக்கிறாங்க. அதுக்கு வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டாங்க, கடுகு போடுறாங்க, கருவேப்பிலை
தம்பி கொண்டாடுறாங்களாம்.
சின்ன வெங்காயம் ஆட்டுறது, கருவேப்பிலை தழை.
தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை தழை மட்டும் போடுறாங்க. இப்போ வந்து மட்டன் குழம்பு ஆகிட்டு இருக்குது.
இதுதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம்.
ஓ, இதுதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி பழம் போட்டாங்க. கம கமக்கம் மட்டன் குழம்பு ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை கிலோ மட்டனுக்கா?
2 கிலோ.
2 கிலோ மட்டனுக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து 2 கிலோ மட்டன் இருக்குங்க.
ம். ஆ.
இப்போ அக்கா வந்து மட்டன் போடுறாங்க. இங்கே வந்து நீங்கள் மட்டன் எடுத்து கொடுத்தாலுமே அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன கிரேவி வேணுமா, குழம்பு வேணுமா, ஃப்ரை வேணுமா, என்ன வேணாலும் உங்களுக்கு வந்து அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசால்.
மிளகாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசால் மூணையும் கலந்து போடுறாங்க இப்போ.
ஆ.
ஓகே,
ஆமாம்மா. ஆ, ஆமாம் ஆமாம். நான் இடையில ஃப்ரீயாக வரேன். ஒரு கிலோ கணக்குக்கு எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
நல்லா வெந்துக்கிட்டு இருக்குங்க கறி.
அடுப்பு வந்து நல்லா எரியுதுங்க. இன்னும் நல்லா விறகு வைக்கிறாங்க சாப்பாடு செய்கிறதுக்காக. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் வந்து பொரியல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நடுவில் வந்து சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு ஆகிட்டு இருக்குங்க. ஏறக்குறைய இப்போ ஒரு 15 நிமிஷம் வந்திருக்குமாண்ணா? வெந்திருக்கும். நல்லா வணங்குதுங்க கறி. நல்லா நெருப்பில் நல்லா வணங்குது. 15 நிமிஷத்துக்கு மேலே இப்போ வெந்திருக்கும். இன்னும் நல்லா வேகுது. இப்போ வேகிற கறி குழம்புக்கு வந்து அக்கா வந்து தேங்காய் ஆட்டுறாங்க பாருங்க. பொட்டுக்கடலை கொஞ்சம் போடுறாங்க. எல்லாமே செக்கில் தாங்க ஆட்டுறாங்க. செக்கில் ஆட்டி நல்லா ஆட்டி நல்லா நேச்சுரலாக அப்படியே தயார் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க.
உள்ள பார்க்குள்ள தானே போறீங்க? சரி.
நல்லா உருண்டை பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அக்கா ஆட்டினதை வந்து ஊற்ற போகிறாங்க.
எல்லாம் ஆட்டணுது.
தேங்காய் பால் கடலையும் சேர்த்து ஆட்டினது இது. இப்போ ஊற்றிட்டாங்க. அங்கே பாருங்கள், அரிசி சாப்பாடு வேகுது உலையில. அது வந்து இப்போ அரிசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கொஞ்ச நேரத்தில் பட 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 படன்னு ஆகுதுங்க எல்லாமே. ஏற்கனவே அரை மணி நேரம் வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலும் அக்கா எவ்வளோ நேரங்க வேகணும்?
கேட்குறாங்க பாரு, பதில் சொல்லு, அங்கே நின்றுட்டு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் வேணும்ண்ணா.
இல்லை இல்லை, இன்னும் எவ்வளோ நேரம் வேகணும்?
இன்னும் ஒரு அரை மணி நேரம் வேகும்.
பாருங்கள், ஏற்கனவே அரை மணி நேரம் வெந்திருக்குது. இப்போ திரும்பவும் அரை மணி நேரம் வேக வைக்கணும். ஏறக்குறைய 1 மணி நேரம் வேக வைக்கிறதுனால இன்னும் நல்லா வேக்காடு விடுறதுனால நல்லா கறி வெந்துருது. ஸோ அப்போ வந்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க கறி. நல்லா வேக வச்சு தான் கொடுக்குறாங்க. அரைக்குறையாக வேக வைக்கிறதெல்லாம் இல்லை. குழம்பு பார்க்கவே நல்லா இருக்குங்க, சாப்பிடணும் போல் இருக்குது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க குழம்பு. மீன் குழம்புக்காக புதுசாக ஒரு அடுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லைனாக பாருங்கள், வெறும் அடுப்பு தான். ஆனால் இப்போ என்ன கோல்டு வின்னர் எண்ணெய் வந்து பாருங்கள், பியூர் கோல்டு வின்னர் தான் ஊற்றுறாங்க குழம்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ். கடுகு வெந்தயம் கலந்து போடுறீங்க, ஓகேண்ணா. அடுத்தது வந்து கருவேப்பிலை தலையை போடுறாரு. போட்டார். அரைச்சி வச்ச சாந்து வந்து இப்போ ஊற்றுறாங்க. மீன் குழம்பு சாந்து இது. அக்கா வந்து அரிசி போடுறாங்க. எல்லாம் பொன்னி அரிசி தான் ஏக்கா?
ம்.
பொன்னி அரிசி தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அழகாக பொங்கி வருதுங்க சோறு. அப்படியே வெள்ளை வெளேர்னு சோறு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டன் வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது பார்த்தீங்கன்னா மட்டன் அழகாக அப்படியே கொதி நிலையில் இருக்குது, அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு. வந்து இப்போ சாப்பாடு இறக்குறாங்க.
சாப்பாடு வடிகட்டுறாங்க. ஃபுல்லாக வடிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடியாகி விட்டது. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரசங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரசமும் வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, இது வந்து ரசம். ரசமும் சூடாக தான் இருக்குது. நல்லா இப்போ தான் வச்சிருக்கிறாங்க. ரசம் பாருங்க, நல்லா புளி தக்காளி போட்டு நல்லா அழகாக வச்சுட்டாங்க ரசம். இப்போ மீன் குழம்பு மசாலாவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மசாலா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகணும்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் வேக வச்சுருக்காங்க. ஸோ நல்லா கொதி நிலைக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறி குழம்பு வந்து வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இறக்குறாங்க. ஓகே, வெந்துருச்சு. ஏன்னா வெந்துருச்சு. ஓகேண்ணா, கறி குழம்பு கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏறக்குறைய 1 மணி நேரம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கறி குழம்பு மட்டும். அந்த அளவுக்கு நல்லா வேக்காடு விட்ருக்காங்க. அதனால நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். மீன் குழம்பு வந்த பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா மீன் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ நேரம்னா வேகணும்? சாம்பார் வந்து கொதிச்ச பின்னாடி மீன் ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும், அப்படி தானே? சரி, ஓகே. ஆ சரிண்ணா, சரிண்ணா. இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணிட்டாரு. அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் தாங்க வெந்துச்சு. எல்லாமே இயற்கை முறையில் தான் சமைக்கிறீங்க.
ஆமாம், இயற்கை முறையில் தான் உரலில் தான் ஆட்டி வைப்போம்.
சரி,
அடுப்பில் தான் நெருப்பு விரவல தான் வைப்போம்.
ஓகேண்ணா.
கேஸில் வைக்க மாட்டோம்.
கேஸ் வைக்கிறதில்ல.
எல்லாமே வீட்டில் கேஸில் சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சாலும் அடுப்பில் கேட்குறாங்க, அடுப்பில் தான் செய்கிறோம்.
ஓ சரிங்கண்ணா, சரிங்க.
ஆமாங்கண்ணா.
அதே ரொம்ப நல்லதாக போச்சுங்கண்ணா.
ஆமாம், அடுப்பில் செஞ்சால் தான் நல்லதுன்னு.
நல்லது. ஆ
சோறு வந்து கேஸில் குக்கரில் வச்சா எல்லாம் ப்ரெஷர் சக்கரை எல்லாத்துக்கும் வந்தாலும் அடுப்பில் தான் கேட்குறாங்க மெயினாக. அதான் அடுப்பில் தான் வடிச்சு வடிச்சு கொடுப்போம் சாப்பிடலாம்.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இதுக்கு விடுமுறையெல்லாம் கிடையாது.
ஆஹா, எந்த டைம் கூப்பிட்டாலும் வருவேங்க. மணி 6 6 7 வரைக்கும் கரண்ட் இல்லைங்க.
ஆ ஆ ஓ, 6 மணி வரைக்கும் சாயந்தரம்.
அதுக்கு மேலே செய்ய மாட்டேன். ஆமாம், ஆமாண்ணா, செய்ய மாட்டேன். இருட்டில் செய்ய முடியாது.
ஆ, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலாம்.
6 மணி வரைக்கும்.
ம், ஓகேங்கண்ணா.
எப்போனா ஃபோன் பண்ணலாம்.
ஆனால் வந்து விடுமுறை கிடையாது. வாரத்தில் 7 நாளுமே உங்களுக்கு வந்து.
கடை என்றைக்குமே டெய்லியுமே இருக்கும்.
ஓகேங்கண்ணா, ஓகே, சரிண்ணா, சரி.
ஆமாங்கண்ணா.